நம்ம வந்து இன்னைக்கு குட்டி கோழி பார்த்து இப்போ நமக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அந்த கோழிக்கு எப்படிலாம் ரெக்கை வளர்ந்துருக்குன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் அது எப்படி இருக்குன்னு இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரெண்டு மூணு நாள் ஆட்டு நம்ம பார்க்கவே இல்லை. அது எப்படி உள்ள கூட்டுக்குள்ளே தான் அடைச்சி போட்டுருக்கோம். வெளியே விட்டு அந்த காக்கா குருவியெல்லாம் வந்து தின்னுட்டு போகுன்னு சொல்லிட்டு அடைச்சே போட்டிருக்கேன். இன்றைக்கி போய் பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள சவுண்டு போட்டுருந்தான் கிடக்கு. இன்னும் நம்ம வந்து கோழி கூடு திறக்கவே இல்லை. ஆனால் நம்ம இறை இருக்கா இல்லையான்னு தெரியல. உள்ள ஒரே சவுண்டாட்டு தான் இருக்குது. நான் கேட்க பற்றி இல்லை, சவுண்டு எப்படி கேட்குன்னு. உள்ள இறெல்லாம் கிடக்கு. ஆனாலும் எப்படி எல்லாம் தள்ளி எடுத்து போட்டிருக்குன்னு பார்த்துடுங்க. நம்ம கை நீட்டினா எப்பவுமே கையில் வந்து ஏறி நிற்கும். இன்றைக்கி ஒரு கோழி வந்து கையில் ஏறலை. ஏன்னா நல்லா இற தின்னுட்டு கிடக்கு போல இருக்குது. இல்லைன்னா இறைய நமக்கு கை வைக்கிறதுக்கு முன்னாடி கோழி அவ்வளோ வந்து உள்ளே வந்து இற தின்னுட்டு நிற்கும். இது வந்து பதினஞ்சு நாள் ஆனால் கோழி குஞ்சு தான். என்ன வருத்தம்னா ரெண்டெண்ணம் செத்து போச்சு. அந்த ஒன்று தான் வருத்தம். அதனால தான் இப்போ வெளியே திறந்து விடாமல் அன்றைக்கி ஒரு நாள் வலைகளை கொண்டு விட்டு அது அவ்வளோ அங்கேயும் மட்டும் வாடிட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு இப்போ கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கு. இதேமாரி யாருக்கா கோழி வளர்க்க பிடிக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. அதேமாரி நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது பார்க்கணுன்னா லைக் போட்டுருங்க, அதை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வாத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு நாள் பார்ப்போம். ஏன்னா வாத்தம் பார்த்து கொஞ்ச நாள் ஆச்சு.